கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரைப் போல பரிசுத்தமுள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறொருவரும் இல்லை. எங்கள் தேவனைப் போல ஒரு கன்மலையும் இல்லை. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது பிரசங்கியின் இரண்டாவது அதிகாரத்தில் உள்ள கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். பிரசங்கி எதிலே உன்னை சந்தோஷத்தினாலே சோதித்து பார்ப்பேன் என்று சொல்லிக் கொண்டார்? தன் உள்ளத்திலே. பிரசங்கி தன் உள்ளத்திலே உன்னை எதினாலே சோதித்து பார்ப்பேன் என்று சொல்லிக் கொண்டார்? சந்தோஷத்தினாலே. பிரசங்கி தன் உள்ளத்திலே உன்னை சந்தோஷத்தினாலே என்ன செய்வேன் என்று சொல்லிக் கொண்டார்? சோதித்து பார்ப்பேன். உன்னை சந்தோஷத்தினாலே சோதித்து பார்ப்பேன் என்று தன் உள்ளத்திலே சொல்லிக் கொண்டது யார்? பிரசங்கி. பிரசங்கி தன் உள்ளத்தினை சந்தோஷத்தினாலே சோதித்து பார்த்து எதை அனுபவி என்று சொன்னார்? இன்பத்தை. பிரசங்கி தன் உள்ளத்தினை சந்தோஷத்தினாலே சோதித்து பார்த்து இன்பத்தை அனுபவி என்று சொன்னது எப்படி இருந்தது? மாயையாய். பிரசங்கி எதை பைத்தியம் என்று கூறுகிறார்? நகைப்பை. பிரசங்கி நகைப்பை என்ன என்று கூறுகிறார்? பைத்தியம் என்று. பிரசங்கி சந்தோஷத்தை குறித்து என்ன கூறினார்? அது என்ன செய்யும்? பிரசங்கி எதை குறித்து அது என்ன செய்யும் என்று கூறினார்? சந்தோஷத்தை குறித்து. பிரசங்கி தன் இருதயத்தை எதனால் தேற்றிக் கொண்டிருந்தார்? ஞானத்தால். பிரசங்கி எதை ஞானத்தால் தேற்றிக் கொண்டிருந்தார்?
தன் இருதயத்தை. பிரசங்கி தன் இருதயத்தை ஞானத்தால் என்ன செய்து கொண்டிருந்தார்? தேற்றிக் கொண்டிருந்தார். பிரசங்கி எதை மதுபானத்தால் சீராட்டி கொண்டிருந்தார்? தன் தேகத்தை. பிரசங்கி தன் தேகத்தை எதனால் சீராட்டி கொண்டிருந்தார்? மதுபானத்தால். பிரசங்கி தன் தேகத்தை மதுபானத்தால் என்ன செய்து கொண்டிருந்தார்? சீராட்டி கொண்டிருந்தார். பிரசங்கி எதை பற்றி கொண்டிருக்க தன் உள்ளத்தில் வகை தேடினார்? மதியீனத்தை. பிரசங்கி மதியீனத்தை பற்றி கொண்டிருக்க எதில் வகை தேடினார்? தன் உள்ளத்தில். பிரசங்கி எப்படிப்பட்ட வேலைகளை செய்தார்? பெரிய வேலைகளை. பிரசங்கி தனக்காக எவைகளை கட்டினார்? வீடுகளை. பிரசங்கி தனக்காக எவைகளை நாட்டினார்? திராட்சை தோட்டங்களை. பிரசங்கி தனக்காக எவைகளை உண்டாக்கினார்? தோட்டங்களையும் சிங்கார வனங்களையும். பிரசங்கி தோட்டங்களிலும் சிங்கார வனங்களிலும் எவைகளை நாட்டினார்? சகல வகை கனி விருட்சங்களை. பிரசங்கி சகல வகை கனி விருட்சங்களை எங்கு நாட்டினார்? தோட்டங்களிலும் சிங்கார வனங்களிலும். பிரசங்கி தோப்புக்கு நீர் பாய்ச்சுகிறதற்கு எவைகளை உண்டு பண்ணினார்? குளங்களை. பிரசங்கி தோப்புக்கு குளங்களை எதற்காக உண்டு பண்ணினார்?
நீர் பாய்ச்சுகிறதற்கு. பிரசங்கி எந்த தோப்புக்கு நீர் பாய்ச்சுகிறதற்கு குளங்களை உண்டு பண்ணினார்? மரங்கள் பயிராகும் தோப்புக்கு. பிரசங்கி எவர்களை சம்பாதித்தார்? வேலைக்காரர், வேலைக்காரிகள், சங்கீதக்காரர், சங்கீதக்காரிகள், மனுபுத்திரருக்கு இன்பமான பலவித வாத்தியங்களை சம்பாதித்தார். பிரசங்கியின் வீட்டிலும் யார் பிறந்தார்கள்? வேலைக்காரர். பிரசங்கிக்கு வேலைக்காரர் எங்கு பிறந்தார்கள்? வீட்டில். பிரசங்கிக்கு முன் எங்கிருந்த எல்லாரை பார்க்கிலும் ஆடு மாடு முதலான திரண்ட ஆஸ்திகள் இருந்தது? எருசலேமில் இருந்த எல்லாரை பார்க்கிலும். முன் எருசலேமில் இருந்த எல்லாரை பார்க்கிலும் பிரசங்கிக்கு எவைகள் இருந்தது? ஆடு மாடு முதலான திரண்ட ஆஸ்திகள். பிரசங்கி எவைகளை சேகரித்தார்? வெள்ளி, பொன், ராஜசம்பத்து, மாகாணங்களில் உள்ள பொருட்கள். பிரசங்கி பொருட்களை எங்கிருந்து சேகரித்தார்? மாகாணங்களிலிருந்து. பலவித வாத்தியங்கள் யாருக்கு இன்பமானது? மனுபுத்திரருக்கு. மனுபுத்திரருக்கு இன்பமானது எது? பலவித வாத்தியங்கள். பிரசங்கி தனக்கு முன் எருசலேமில் இருந்த எல்லாரை பார்க்கிலும் எப்படி இருந்தார்? பெரியவனும் திரவிய சம்பன்னனுமாய். பிரசங்கி எங்கிருந்த எல்லாரை பார்க்கிலும் பெரியவனும் திரவிய சம்பன்னனுமாயிருந்தார்? தனக்கு முன் எருசலேமில் இருந்த எல்லாரை பார்க்கிலும். பிரசங்கியோட கூட இருந்தது எது?
அவருடைய ஞானம். எவைகளில் ஒன்றையும் பிரசங்கி தன் கண்களுக்கு தடை பண்ணவில்லை. தன் கண்கள் இச்சித்தவைகளில் ஒன்றையும். தன் கண்கள் இச்சித்தவைகளில் ஒன்றையும் பிரசங்கி தன் கண்களுக்கு என்ன பண்ணவில்லை? தடை பண்ணவில்லை. இருதயத்துக்கு எதை பிரசங்கி வேண்டாம் என்று விலக்கவில்லை? ஒரு சந்தோஷத்தையும். எதற்கு ஒரு சந்தோஷத்தையும் பிரசங்கி வேண்டாம் என்று விலக்கவில்லை? இருதயத்துக்கு. எவைகளிலெல்லாம் பிரசங்கியின் மனம் மகிழ்ச்சி கொண்டிருந்தது? தான் செய்த முயற்சிகளிலெல்லாம். தான் செய்த முயற்சிகளிலெல்லாம் பிரசங்கியின் மனம் என்ன கொண்டிருந்தது? மகிழ்ச்சி. பிரசங்கி செய்த முயற்சிகளிலெல்லாம் எது மகிழ்ச்சி கொண்டிருந்தது? பிரசங்கியின் மனம். பிரசங்கியின் பிரயாசங்கள் எல்லாவற்றினாலும் அவருக்கு என்ன வந்தது? பலன். பிரசங்கியின் கைகள் செய்தது எது? சகல வேலைகள். பிரசங்கி பட்டது எது? எல்லா பிரயாசம். பிரசங்கி தன் கைகள் செய்த சகல வேலைகளையும் தான் பட்ட எல்லா பிரயாசத்தையும் எப்படி பார்த்தார்? கண்ணோக்கி பார்த்தார். பிரசங்கி எவைகளை கண்ணோக்கி பார்த்தார்? தன் கைகள் செய்த சகல வேலைகளையும் தான் பட்ட எல்லா பிரயாசத்தையும். பிரசங்கி கண்ணோக்கி பார்த்தவை எல்லாம் எப்படி இருந்தது?
மாயையும் மனதுக்கு சஞ்சலமுமாய். எதற்கு கீழே பலன் ஒன்றுமில்லை? சூரியனுக்கு கீழே. சூரியனுக்கு கீழே என்ன ஒன்றுமில்லை? பலன் ஒன்றுமில்லை. பிரசங்கி எவைகளை பார்த்து அறியும்படி திரும்பினார்? ஞானம், பைத்தியம், மதியீனம். யாருக்கு பின்வரும் மனுஷன் செய்ததையே செய்வான்? ராஜாவுக்கு பின்வரும் மனுஷன். செய்ததையே செய்பவன் யார்? ராஜாவுக்கு பின்வரும் மனுஷன். இருளை பார்க்கிலும் உத்தமமானது எது? வெளிச்சம். வெளிச்சம் எதை பார்க்கிலும் உத்தமமானது? இருளை பார்க்கிலும். மதியினத்தை பார்க்கிலும் உத்தமமானது எது? ஞானம். ஞானம் எதை பார்க்கிலும் உத்தமமானது? மதியினத்தை பார்க்கிலும். ஞானியின் கண்கள் எங்கே இருக்கிறது? அவன் முகத்தில். யாருடைய கண்கள் அவன் முகத்திலே இருக்கிறது? ஞானியின் கண்கள். இருளிலே நடக்கிறவன் யார்? மூடன். மூடன் எதிலே நடக்கிறான்? இருளிலே. எவர்கள் எல்லாருக்கும் ஒரே விதமாய் சம்பவிக்கிறது? ஞானி, மூடன் இருவருக்கும். யாருக்கு சம்பவிக்கிறது போல பிரசங்கிக்கும் சம்பவிக்கிறது?
மூடனுக்கு சம்பவிக்கிறது போல. தான் என்ன அடைந்ததினால் காரியம் என்ன என்று பிரசங்கி ஏன் சிந்தித்தார்? அதிக ஞானம் அடைந்ததினால். தான் அதிக ஞானம் அடைந்ததினால் காரியம் என்ன என்று சிந்தித்தது என்ன என்று தன் உள்ளத்தில் பிரசங்கி எண்ணினார்? மாயை. யார் என்றாலும் என்றைக்கும் நினைவில் இருப்பதில்லை. மூடன் என்றாலும் ஞானி என்றாலும் இப்பொழுது இருக்கிறதெல்லாம் எப்போது மறக்கப்பட்டு போம். வருங்காலத்தில் வருங்காலத்தில் மறக்கப்பட்டு போவது எது? இப்பொழுது இருக்கிறதெல்லாம். மூடன் எப்படி சாகிறானோ அப்படியே சாகிறவன் யார்? ஞானி. ஞானி யார் சாகிறது போல் சாகிறான்? மூடன் சாகிறது போல். பிரசங்கி எதை வெறுத்தார்? ஜீவனை. எங்கே செய்யப்படும் கிரியையெல்லாம் பிரசங்கிக்கு விசனமாயிருந்தது? சூரியனுக்கு கீழே. சூரியனுக்கு கீழே செய்யப்படும் எவையெல்லாம் பிரசங்கிக்கு விசனமாயிருந்தது? கிரியை எல்லாம். சூரியனுக்கு கீழே செய்யப்படும் கிரியை எல்லாம் எப்படி இருக்கிறது? மாயையும் மனதுக்கு சஞ்சலமுமாயிருக்கிறது. எங்கே பட்ட பிரயாசத்தை எல்லாம் பிரசங்கி வெறுத்தார்? சூரியனுக்கு கீழே. சூரியனுக்கு கீழே பட்ட எதையெல்லாம் பிரசங்கி வெறுத்தார்? பிரயாசத்தை எல்லாம். சூரியனுக்கு கீழே பட்ட பிரயாசத்தை எல்லாம் பிரசங்கி யாருக்கு வைத்து போக வேண்டியதாய் இருந்தது?
தனக்கு பின் வரப்போகிறவனுக்கு. எதையெல்லாம் பிரசங்கி தனக்கு பின் வரப்போகிறவனுக்கு வைத்து போக வேண்டியதாயிருந்தது? தான் சூரியனுக்கு கீழே பட்ட பிரயாசத்தை எல்லாம். புத்திமானாயிருப்பானோ மூடனாயிருப்பானோ? யாரவன்? பிரசங்கிக்கு பின் வரப்போகிறவன். பின் வரப்போகிறவன் சூரியனுக்கு கீழே பிரசங்கி பிரயாசப்பட்டு எப்படி சம்பாதித்த சகல வஸ்துக்களின் பேரிலும் அதிகாரியாவான். ஞானமாய் சம்பாதித்த. பின் வரப்போகிறவன் சூரியனுக்கு கீழே பிரசங்கி பிரயாசப்பட்டு ஞானமாய் சம்பாதித்த எவைகளின் பேரிலும் அதிகாரியாவான். சகல வஸ்துக்களின் பேரிலும். பின் வரப்போகிறவன் சூரியனுக்கு கீழே பிரசங்கி பிரயாசப்பட்டு ஞானமாய் சம்பாதித்த சகல வஸ்துக்களின் பேரிலும் யார் ஆவான்? அதிகாரி ஆவான். சூரியனுக்கு கீழே பிரசங்கிப்பட்ட எல்லா பிரயாசத்தின் மேலுமுள்ள எதை விட்டுவிட வகை பார்த்தார்? ஆசையை. சூரியனுக்கு கீழே பிரசங்கிப்பட்ட எதின் மேலுள்ள ஆசையை விட்டுவிட வகை பார்த்தார்? எல்லா பிரயாசத்தின் மேலுமுள்ள ஆசையை. புத்தி யுக்தி நிதானத்தோடு பிரயாசப்படுகிறவன் யாருக்கு சொந்தமாக விட்டுவிட வேண்டியதாகும்? அப்படி பிரயாசப்படாதிருந்த வேறொருவனுக்கு. பிரயாசப்படாதிருந்த வேறொருவனுக்கு சொந்தமாக விட்டுவிட வேண்டியது எது? புத்தி யுக்தி நிதானத்தோடு பிரயாசப்பட்டதை. புத்தி யுக்தி நிதானத்தோடு பிரயாசப்படுகிறவன் அதை பிரயாசப்படாதிருந்த வேறொருவனுக்கு சொந்தமாக விட்டுவிடுவது எப்படி இருக்கிறது? மாயையும் பெரிய தீங்குமாய் இருக்கிறது. மனுஷனுடைய எதின் எண்ணங்களினாலும் அவனுக்கு பலனில்லை.
இருதயத்தின் எண்ணங்களினாலும். மனுஷனுடைய நாட்கள் எல்லாம் எப்படிப்பட்டது? அலுப்புள்ளது. மனுஷனுடைய எவைகளெல்லாம் அலுப்புள்ளது? நாட்கள் எல்லாம். மனுஷனுடைய எவைகள் வருத்தம் உள்ளது? வேலைகள். மனுஷனுடைய வேலைகள் எப்படிப்பட்டது? வருத்தம் உள்ளது. எப்போதும் கூட மனுஷனுடைய மனதுக்கு இளைப்பாறுதல் இல்லை. ராத்திரியிலும் கூட. ராத்திரியிலும் மனுஷனுடைய எதற்கு இளைப்பாறுதல் இல்லை? மனதுக்கு. மனுஷனுடைய மனதுக்கு ராத்திரியிலும் இல்லாதது எது? இளைப்பாறுதல். மனுஷனுக்கு எதை பார்க்கிலும் ஒரு நன்மையும் இல்லை. புசித்து குடித்து தன் பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பதை பார்க்கிலும். மனுஷன் புசித்து குடித்து எதை அனுபவிக்க வேண்டும்? தன் பிரயாசத்தின் பலனை. மனுஷன் புசித்து குடித்து தன் பிரயாசத்தின் பலனை அனுபவிப்பது எங்கிருந்து வருகிறது? தேவனுடைய கரத்திலிருந்து. பிரசங்கியை பார்க்கிலும் எப்படி சாப்பிட முடியாது? சம்பிரமமாய். பிரசங்கி சம்பிரமமாய் என்ன செய்தார்? சாப்பிட்டார். பிரசங்கியை பார்க்கிலும் எப்படி சம்பாதிக்க முடியாது? துரிதமாய். பிரசங்கி துரிதமாய் என்ன செய்தார்? சம்பாதித்தார். தேவன் யாருக்கு ஞானத்தையும் அறிவையும் இன்பத்தையும் அளிக்கிறார்?
தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு. தேவன் தமது பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுக்கு எவைகளை அளிக்கிறார்? ஞானம், அறிவு, இன்பம். தேவன் யாருக்கு தொல்லையை நியமித்திருக்கிறார்? பாவம் செய்கிறவனுக்கு. தேவன் பாவம் செய்கிறவனுக்கு யாருடைய தொல்லையை நியமித்திருக்கிறார்? தேவனுடைய பார்வைக்கு நல்லவனாய் இருக்கிறவனுடைய தொல்லையை. தேவன் பாவம் செய்கிறவனுக்கு எவ்வளவு தொல்லையை நியமித்திருக்கிறார்? சேர்த்து குவித்து வைக்கும் தொல்லையை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய், உன் கால் இடராது. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு இந்த பதில்கள் உங்களுக்கு தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் வேதத்தை எடுத்து வாசித்து மீண்டுமாக உங்களை நீங்களே தற்பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.